வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவை பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. உங்களைப் போல நல்ல குணம் நல்ல மனசு இருக்கிறவங்க எப்போவும் வாழ்க்கையை ஜெயிக்கணும். இப்போ நாம் இருக்கும் காலகட்டத்தில் புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா நம்முடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பொய் சொல்கிறவங்க, நம்மளை ஏமாற்றிட்டு போகிறவங்க, தப்பாக பேசினவங்க, நம்மளை இழிவாக பார்த்தவங்க, இன்னும் தப்பான விஷயம் செய்தவர்கள் வாழ்வில் ஜெயிக்கிற மாதிரி தெரியும், நல்லா வாழ்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்களுக்கு மனசு நிம்மதி ஒருபோதும் கிடைப்பதில்லை. சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு நல்ல மனிதனாக நல்ல குணமுடையவராக இருந்தால் நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்படாதீர்கள். சுற்றி நடக்கும் இந்த மாதிரி கெட்டவர்களுடைய நிலையை பார்த்து உங்கள் நல்ல தனத்தை நீங்கள் தொலைக்கவும் வேண்டாம். கெட்டவன் எல்லாம் நல்லவன், நல்ல நாள் நல்லவன் நல்லா தானே இருக்கிறான், நல்ல மனசு படைச்ச எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, கவலை, கஷ்டம், வேதனை என்று இறைவனை திட்டவும் வேண்டாம். அதோடு அவங்களை பார்த்து அவங்க நல்லா இருக்காங்க என்று நினைத்து கொள்ளவும் வேண்டாம். சத்தியமாக உங்களுக்கு மனசில் நிம்மதி கிடையவே கிடையாது. வெளிப்படையாக அவங்கள இறைவன் நல்லா வச்சிருக்க மாதிரி காட்டினாலும் உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி கூட இல்லாத வாழ்க்கையே தான் கொடுத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நீங்களாகவே வாழுங்கள். நிச்சயம் உங்கள் நல்ல மனசுக்கு இறைவன் உங்களை உயரத்தில் இன்றோ நாளையோ வைக்கத்தான் போகிறான் என்ற நம்பிக்கையில் இந்த நிமிடமே மனதில் உருவாக்கி கொள்ளுங்கள். உண்மையில் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் விளம்பரப்படுத்தி கொள்வதில்லை. எவன் ஒருத்தன் அப்படி நடந்து கொள்கிறானோ அவன் அவ்வாறு நடந்து கொள்வதுமில்லை. மனசு கேட்கலையா இந்த வார்த்தையை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இறைவன் நல்லவங்களை சோதிப்பான், துன்பட செய்வான், ஆனால் கைவிட மாட்டார். ஆனால் கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், நல்லாவும் வாழ்கிற மாதிரி காட்டுவான், ஆனால் நிச்சயம் கைவிட்டுருவான்.
எனவே உங்களை ஏமாத்தினவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்களை விட நாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கின்றோமே என மனசுக்கு தோன்றுமே போதும். நான் மேலே சொன்ன வார்த்தையை மனசில் நினச்சிக்கோங்க. எவ்வளவு இயல்பாக நடித்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் போலித்தனம் வெளிப்படும். அதை கண்டுபிடித்த பிறகு விலகி இருப்பது நமக்கு நல்லது. யாரையும் நம்பாமல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கூடியிருந்தாலும் கொஞ்சம் விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். காட்டில் மான் கூட்டமாக இருந்தாலும் எப்போதும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கும். ஒரு அசைவிற்கும் கூட ஓடத் தயாராக இருக்கும். ஒரு ரவுடி யாரையும் நம்ப மாட்டான். எப்போது யாரால் உயிர் ஆபத்து வரும் என்று தெரியாது. ஆனால் நாம் கொஞ்சம் அசட்டையாக இருப்போம். நம் நண்பன் தானே, நம் சொந்தம் தானே என்று. அந்த நேரத்தில் தான் அந்த நண்பனும் சொந்தமும் நமக்கு சதி செய்யும். எனவே இனிமேல் நாமும் கொஞ்சம் அவதானமாக இருப்போம். ஏமாற்று அவர்களும் பொய் பேசுபவர்களும் நிறைந்து வாழும் இந்த பூமியில். எனவே இந்த பதிவு உங்களில் யாரோ ஒருவருடைய மனநிலைமையாவது நிச்சயம் மாற்றியிருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.